அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளை கடத்திட்டு வந்து வச்சுட்டு நம்ம முன்னாடியே காண்டா நின்றுக்கிட்டு இருக்கானே. ஒருவேளை புருஷன் ஃபோன் நம்பர் தெரியாதுன்னு சொன்னதுனால காண்டாயிட்டானோ? என்ன உருன்னு பார்க்குற? வந்ததுலேருந்து திங்கிறதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கிற, வேற எதையுமே சொல்ல மாட்டேங்கிற. நான் என்ன சொல்லணும்? ப்ஷு! அப்பா ஏன்டா அலையிற? ஓ புருஷனோட ஃபோன் நம்பர் சொல்லு. எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது. ஆஹா, இவளை கடத்தினதே வேஸ்ட் ஆயிடும் போல இருக்கே. சரி, உன்னோட நம்பர் சொல்லு. எனக்கு ஃபோனே கிடையாது. ப்ஷு! அப்பா ஏன்டா மறுபடியும் அலையிற? புருஷன் இல்லாமல் கூட இந்த காலத்து பொம்பளைங்க இருந்துருவாளுங்க. ஆனால் ஃபோன் இல்லாமல் மட்டும் இருக்க மாட்டாங்க. என்கிட்டயே போய் சொல்கிறியா? அறிவு கெட்டவனே, நான் பிசிஓவில் பேசினது உனக்கு ஞாபகம் இல்லையா? யார்கிட்ட கதை விட்ற? ஆ, செல்ஃபோனை மறந்துட்டு வந்துட்டேன்னு ஃபோனில் சொன்னதை நீ மறந்துட்டியா? படுபாவி, நம்ம பேசுனதையெல்லாம் ஒன்று விடாமல் ஒட்டு கேட்டிருக்கானே. அது கௌரவத்துக்காக பொய் சொன்னேன். திட்டம் போட்டு நாம் இவளை கடத்துனா இவளும் திட்டம் போட்டு ஃபோன் நம்பரை சொல்லவே மாட்டேங்கிறாளே. இப்போ எப்படி பணத்தை வாங்குறது? உன் புருஷனுக்கு உன்னை கடத்தின விஷயம் தெரிஞ்சாதானே எனக்கு பணம் கிடைக்கும். அப்பனா ஒன்று பண்ணு, என் வீட்டுக்கு போய் என் புருஷனை மீட் பண்ணி பேசிட்டு வா. வேற வழியே இல்லை. நீ என் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் உன் புருஷனால் எதுவும் செய்ய முடியாது. அப்படியே ஏதாவது செய்ய முயற்சி பண்ணினா அங்கேருந்தே ரிமோட்டை அழுத்திடுவேன். ஆமாம், எப்போ போக போகிற? எனக்கு எப்போ தோணுதோ அப்போ போவேன். போதுமா? எனக்கு சீரியல் பார்க்கணும். சீரியல் பார்க்கலனா தலையே வெடிச்சிரும். ஏற்பாடு பண்ணுறேன், போதுமா? Okay okay. அப்புறம் என் ஹஸ்பண்டை மீட் பண்ணிவிட்டு திரும்பி வரும்போது என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி லவ்லி பிரியாணி வாங்கிட்டு வா. டிஷ்யூ, டிஷ்யூ. அம்மா எப்பா, ஏன் தின்னது பத்தலையா? லவ்லி பிரியாணியா கேட்குது? வேணும்னா நீயும் ஒரு லவ்லி பிரியாணி வாங்கிக்கோ. டிஷ்யூ. நான் என்ன ஒன்று லவ்லி பிரியாணிக்காகவா கடத்தினேன்? ஆ?
Later.
அட பாவி, கடைசியாக என்னை மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் உட்கார வச்சுட்டானே. உங்கள் டாடியோட செல்ஃபோன் நம்பரை யோசிக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? டாடியோட நம்பரு என்னோட செல்ஃபோனில் இருக்குது. அப்போது இவ்வளோ நேரம் நீ உங்கள் டாடியோட ஃபோன் நம்பரை யோசிக்கலையா? யோசித்தேன், நினைவுக்கு வரல. உன்னோட ஃபோன் எங்கே இருக்குது? வீட்டில் சார்ஜரில் இருக்குது. வயசு பொண்ணுங்க செல்ஃபோன் இல்லாமல் பாத்ரூம் கூட இந்த காலத்தில் வரமாட்டாங்க. ஆனால் நீ செல்ஃபோன் இல்லாமல் கடத்தின ஏன் கூட வந்திருக்க. ஆ? உனக்கு எவ்வளோ தைரியம்.
என்னமோ நீ எடுத்துட்டு வர சொல்லி நான் எடுத்துட்டு வராத மாதிரி என்ன கேள்வி கேட்குற? வீட்டில் மம்மி டாடி ரெண்டு பேர் தானே? ஆமாம். ஏன் கேட்குற? முதல்ல உன்னை கடத்தினேன், இப்போது உன் செல்ஃபோனை கடத்த போகிறேன். அதுக்கு பேசாமல் டாடியவே மீட் பண்ணிடலாமே. ஏன் மாட்டிக்க வழி சொல்கிறியா? ம் ஃபோன் பண்ணி மிரட்டி பணம் வாங்கினாதான் கடத்தலுக்கே மதிப்பு. அதனால் அவங்க தூங்குனதுக்கப்புறம் போய் பொத்துனாப்புல உன் ஃபோனை தூக்கிட்டு வந்துடுறேன். என்னை தனியாக விட்டுட்டு போக போறியா? பயமாக இருக்கு. அதான் துணைக்கு மெழுகுவர்த்தி இருக்கே, அப்புறம் என்ன?
Later.
அட பாவி, காருக்குள்ள என்னை தனியாக வாயெல்லாம் பொத்தி கட்டி போட்டுட்டு அவன் என் வீட்டுக்கு கிளம்பிட்டானே, அங்கே போய் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே. கட்டி போட்டு வாயில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போனாலும் வாடகைக்கு டிவி வாங்கி வச்சுட்டு போயிருக்கான். அவன் வர்ற வரைக்கும் சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்போம். அட பாவி, மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் கையையும் காலையும் கட்டி போட்டுட்டு எனக்கு என்னான்னு எங்கள் வீட்டுக்கு ஃபோனை எடுக்கிறதுக்கு போயிட்டானே, பயமாக இருக்கே. டேய் காசி, என்னடா போலீஸ் இப்படி விரட்டின்னு வருது, என்னால் ஓட முடியலடா. அண்ணாத்த சீக்கிரமாக ஓடி வாங்க. ஏய் என்னடா எவ்வளோ நேரம் தான்டா ஓடினே இருக்குது, தொட்டினே இருக்கிறாங்க விடாம. அண்ணாத்த போலீஸு தொத்துற வரைக்கும் ஓடினே இருப்போம், புரியுதா? வாங்க. என்ன அண்ணாத்த நின்ட்ட? டேய் ஓட முடியலன்னு சொல்லுங்கிறான், கேள்வி கேட்டுனுக்கிற. அண்ணாத்த போலீஸ் வந்து நிற்குதா அண்ணாத்த? டேய் என்னால் முடியலடா. அண்ணாத்த நின்றுங்கன்னு வச்சுக்கோ, இப்போ மாட்டிப்போம், சீக்கிரமாக ஓடியா. டேய் முடியலன்னு சொல்லுங்கிறான், ஓடிவா ஓடிவான்னு கூவினுக்கிற. அண்ணாத்த போலீஸு பக்கத்தில் வந்துட்டாங்க அண்ணாத்த. டேய் மெய்யாலுமே முடியலடா. என்னது அண்ணாத்த நின்னுக்கினாரு, இவர் எப்படி கிளப்புறது? ஆ அண்ணாத்த நாய் வருத. என்னது நாயா? அடேங்கப்பா, நாயின்னு சொன்னதும் அண்ணாத்த நமக்கு முன்னால் ஓடினுக்கிறாரு. நாமளும் ஓடுவோம். யோ காசியும் கபாலியும் என்ன ஓட்டம் ஓடுறாங்க ஐயா, ஆ? நம்மளால் துரத்தி பிடிக்க முடியலையே ஐயா. ஆ இன்ஸ்பெக்டர் விஜய் வேற பிடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ரவுடி பயலுக தப்பிச்சிட்டானுங்களே ஐயா. அவனுங்க இந்த ஏரியா விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது, இதுக்குள்ளே எங்கேயாதான் இருப்பாங்க. வாயா போய் கண்டுபிடிக்கலாம். அட போயா, அவனுங்க ஓடின ஓட்டத்துக்கு இந்நேரம் ஓயா மர தாண்டியே ஓடி இருப்பாங்க. அண்ணாத்த இந்த வீடு இருட்டாக இருக்குது, அப்படியே பின்னாடி ஏறி குதிச்சு உள்ளே போய் ஒளிஞ்சுக்குவோம். யார் வீடுன்னே தெரில, நீ பாட்டுக்கு பின்னாடி கம்பவுண்ட் சோறு ஏறி குதிச்சிட்ட, உன்னை நம்பி நானும் குதிச்சுக்கினேன். அண்ணாத்த பயப்படாமல் வாங்க. டேய் என்னடா உள்ளே போகிற, யாராச்சும் இருக்க போகிறாங்கடா. அண்ணாத்த வீடுனா யாராவது இருப்பாங்க, வாங்க அவங்கக்கிட்டே போய் நம்ம ஹெல்ப்பு கேட்போம். டேய் பயந்துட போகிறாங்கடா நம்மளை பார்த்துன்னு.
நம்ம மூஞ்ச தொடச்சிக்குவோம் அண்ணாத்த, அப்போ பயப்பட மாட்டாங்க. டேய் என்னடா அப்படியே மெதுவாக நடந்து உள்ளே வந்துட்டோம். வாசல் திறந்துருக்குது அண்ணாத்த, கதவும் திறந்துருக்குது. எதுக்காகடா கதவு திறந்து வச்சு நிறுகிறாங்க? ஒருவேளை கள்ள கதலாக இருக்கும், அதுதான் பின்னாடி கதவை திறந்து வச்சிருக்கிறாங்க. டேய் பின்னாடி வழியாக நுழைஞ்சு ஒரு வழியாக வீட்டுக்குள்ளேயே வந்துட்டோம்டா. அண்ணாத்த டிவியில் கார்ட்டூன் சேனல் ஓடுது. டேய் ஆனால் ஆள் யாரையுமே காணுமேடா. ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாங்க அண்ணாத்த. என்னடா நீ குடும்பத்தோடவா பாத்ரூம் போவாங்க? என்ன அண்ணாத்த குடும்பமே எப்படி அண்ணாத்த ஒன்றா போவாங்க? தனித்தனியாக தான் போவாங்க. என்னடா சத்தத்தையே காணும். அண்ணாத்த கதவை சாத்திட்டு போனால் எப்படி அண்ணாத்த சத்தம் கேட்கும்? டேய் நான் டிவியை சொன்னேன்டா. அண்ணாத்த ரூமெல்லாம் திறந்துருக்க அண்ணாத்த. டேய் உள்ளே யாராவது இருக்கிறாங்களான்னு பார்ப்போம் வா. என்னடா மூணு ரூமுக்கு இது, ஆனால் ஆள் யாரையுமே காணோம். லைட் தெரியுது, ஏசி ஓடுனுக்குது, ஆனால் ஒரு ரூம்லேயும் ஆளை காணோம். அண்ணாத்த நான் நினைக்கிறேன் மொட்டை மாடியில் இருப்பாங்கன்னு. என்னடா நீ டிவியை போட்டுன்னு எதுக்குடா மொட்டை மாடிக்கு போயிருப்பாங்கோ? என்ன அண்ணாத்த நீங்கள் குழந்தைக்கு பிடிச்ச கார்ட்டூன் சேனலை போட்டுட்டு அவங்க வேறு சேனல் பார்க்குறதுக்கு மாடிக்கு போயிருப்பாங்க. அப்போ குழந்தை தான் பாத்ரூம் போயினுக்குதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொன்னீங்க அண்ணாத்த. டேய் என்னடா மெயின் வாசக்கதவும் தொந்துனுக்குது. அண்ணாத்த ஒருவேளை வாசலில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாடா மெதுவாக எட்டின்னு பார்ப்போம். என்னடா இங்கேயும் யாரையுமே காணோம். அண்ணாத்த மெயின் கேட்டும் திறந்து நிற்குது அண்ணாத்த. ஆமாண்டா காசி. அண்ணாத்த நாய் கூட இல்லை அண்ணாத்த. எப்படா கண்டுபிடிச்ச? நாய் கொலைகிற சத்தமே வரலையா அண்ணாத்த? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.